நல்லா இருக்கணும், மேல் மேலே வளரணும். சின்ன சின்ன வேலையை நான் பார்த்து நானே ஏற்றுருங்கன்னு சொல்லிட்டாப்புல. நல்லா இருக்கணும். அண்ணன் வந்து எங்கேருந்து வந்தால் எதுவும் சொல்லுவார் பாரு. எங்கேருந்து வர சொல்லலாம்?
பள்ளியிலேருந்து வரேன், செய்யார் பக்கத்துலேருந்து. வண்டி ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட வாங்கணும் வாங்கணுன்னு வீடியோ பார்த்துங்க வந்தேன்.
சரி
கோயம்புத்தூர் ராத்திரி ஃபோன் 6 மணிக்கு போட்டார், பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி.
வந்து காசு சிறு சிறு சேர்த்து வச்சுருந்தேன். வந்த வண்டி பிடிச்சது எடுத்துட்டேன். என்ன திருப்தி.
இப்போ எங்கண்ணா டேரெக்டாக எங்கண்ணா போகிறீங்க? போனீங்க
நேராக 50 கிலோமீட்ரு பள்ளி போகிறோம். ம், பள்ளி போகிறோம்.
பள்ளிபுரம் போகிறீங்க. பள்ளிபுரம் போயிட்டு படவீடு கோயில் போகிறீங்களா?
ஆ, படவூர் கோயில் போக போகிறோம்.
ரைட் ரைட்ண்ணா.
ம்.
அக்கா எங்கேருந்து வர சொல்லுங்க அக்கா, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் செய்யாறில் சேர்ந்த பள்ளி கிராமத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வந்து கார் பிடிச்சிருந்தது குவாலிஸு. நாங்கள் வந்து பிடிச்சிருந்தது சின்ன சின்ன செலவு நாங்களே பார்த்துக்குறோன்னு விருப்பப்பட்டு எடுத்துன்னு போகிறோம். ரொம்ப thanks, நல்லாயிருக்கு வண்டி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லி கொடுப்போம் சரவணன். சரி, வேலை பார்த்து பண்ணிக்க, நல்லா இருக்கு வண்டி. அதே மாதிரி புது பேட்டரி இருந்துச்சு போட்டாப்புல. 26 வரையும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாமே நல்லா இருக்கு வண்டி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். இது அப்படியே ஃபோட்டோ தான் பண்ணு பாருங்கள். செய்யாருக்கு அடுத்த பள்ளிக்கரணை போது பாருங்க வண்டி. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இனி வரைக்கும் பார்த்தா நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. ஏன்னா நாளைக்கு நான் கோயிலுக்கு போகிறதுனால நிறைய வண்டி கொடுத்துட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்துட்டு அங்கே வந்துட்டு என்ன ஊர் பக்கத்தில் போச்சம்பள்ளி வந்துட்டாரு.
போச்சம்பள்ளி போச்சம்பள்ளி.
என்கிட்ட போச்சம்பள்ளி கஸ்டமர் மொத்தமே ஒரு 20 பேர் திரும்ப இருப்பாங்க. கிருஷ்ணகிரி பக்கத்தில் போச்சம்பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு வாத்தியார் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே எடுத்து போனார். இன்னும் டீச்சர் நல்லா வச்சிருக்காரு அவர். என் வீடு ரெகுலராக பார்த்துட்டு இருப்பார். நல்லா இருக்கணும். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் அப்பா செல்ஃபோன் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவர் சன்னு சூப்பர். 2 பேரும் வந்து அழகாக பேசி இந்த ரேட்டு கேட்டேன், நீ அசந்துட்டு இந்த வண்டி நான் 4,75,000 போட்டேன். உண்மையாக அந்த வீடியோ மொத மொத 4.75 போட்டேன், 4.50 போட்டேன், 4,25,000 போட்டேன். 4 உடச்சி வெறும் 3,65,000 கொடுத்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கம்மியாக கொடுத்துட்டு பாருங்க. எப்பயுமே பணத்தை கண்ணில் காட்டும், கண்ணாடி ஒரு கண்ணில் காமிச்சாரு, வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. நம்ம வாங்கின வேலையும் சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன். அண்ணன் வந்து மேன் மேலே வளரணும். எங்கேருந்து தர சொல்ல பாரு, சொல்லுங்கள், எங்கேருந்து தர சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போச்சம்பள்ளிலேருந்து வந்திருக்கிறேன். சரவணன் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். வந்தேங்க, எங்களுக்கு தேவையான நாங்கள் எதிர்பார்த்ததை விட 10-20 கம்மியாக வாங்கி கொடுத்தாடி திருப்தியாக இருக்குது, சந்தோஷம். எல்லாரும் இனிமேல் எதை வேணாலும் எந்த வேணாலும் அண்ணங்கிட்ட வந்துருங்க, வாங்கி கொடுத்து அனுப்புவாடி, திருப்தியாக வாங்கி கொடுப்பாடி.
ஓகே, பாருங்க சன்னு பேசுகிறா பாருங்க. பேசுங்க, எங்கே தர சொல்லுங்க.
போச்சம்பள்ளியிலேருந்து வரேன். என்னோட அப்பா தான் இவர். வந்தோம், கார் பிடிச்சிருந்துச்சி. யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, வந்து எடுத்துட்டோம் காரு.
வண்டி கூட ஓடி பார்க்கல.
இன்னும் ஓட்டி கூட பார்க்கல நாங்கள். காரை பார்த்தோன்னே எடுத்தாச்சு.
அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் இல்லை, வண்டியே நல்லா தான் கொடுக்குறாடி, என்ன இருக்கோ அதை சொல்லியே கொடுத்துட்ற அப்படி. அதனால் அவர் மேலே நம்பிக்கையில் எடுத்துகிட்டு போகிறேங்க. வண்டி நல்லா இருக்கு, சந்தோஷம்.
கம்பல்சரி பார்த்தீங்கன்னா DO name ட்ரெஸ்ஸரு கம்பல்சரி காசு வந்து கொடுத்துட்டாரு. நேம் ட்ரெஸ் நான் பண்ணிடுறேன். அவர் வீட்டுக்கே கார்டு வீட்டுக்கு போய்டும். இனிமேல் வந்து நேம் ட்ரெஸ் இந்த தொந்தரவு இருக்காது, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. சூப்பரான குடும்பம், அருமையான குடும்பம், வளமான வாழ்வு. நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.
ஆ ரைட். கிருஷ்ணகிரி மாவட்டம் சார். வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்றைக்கி அட்டகாசமாக பாருங்கள், சரியான வண்டி. வண்டினா வண்டி 100க்கு 100 சார். 4 alloy wheel, AC, power steering, power window, central lock, air bag, சும்மா டமால் டமால்னு நட்சத்திரத்தில். பாண்டிச்சேரி பக்கத்தில் என்ன ஊருங்கண்ணா?
புத்துப்பட்டு.
புத்துப்பட்டுல வந்துருக்காரு பாருங்க. வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாரு. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நேற்று மழையில் கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் நஞ்சு வந்து எடுத்தாரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எதுக்கு வந்தால் சொல்லுங்க. எங்கேருந்து வரீங்க நான் சொல்லுண்ணா.
நம்ம விழுப்புரம் மாவட்டம் பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் கீழ்புத்துப்பட்டுலேருந்து வரோம்.
சரி, எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி நல்லாயிருக்கு.
ஓட்டி பார்த்தியாண்ணா வண்டியா?
வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா தான் இருக்குது.
ஏமா தொல்லை ஓட்டி போயிருந்தீங்க?
ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஆ நல்லாயிருக்கு.
10 கிலோ ஓட்டி போயிருந்தேன். நல்லா இருக்குது. ஓகேண்ணா. இது ஹைலைட்டே பாருங்களா, வந்து பார்த்து சூப்பராக எடுத்துட்டாரு. ஃபேன்சி நம்பர் வேறு வண்டியை. இது ஹைலைட்டே வந்து அவர் நண்பர் இருந்தாலும் நல்லா சொல்ல பாருங்க. இந்தமாரி நண்பரை கூட கூட்டுவாங்க. ஏன்னாக்கா எந்த இதுவாக இருந்தாலும் அவர் நல்லா இருக்குமானான்னு நினைக்கிறார். நல்லா இருக்கும், சந்தோஷத்துமான பாரு. இவரு படுற கஷ்டம் விட இவர் சொல்கிற நல்ல ஒரு வார்த்தை, நல்லா எடுத்து கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து ட்ரையல் பண்ணார், எடுத்துட்டாரு. இவர் எங்கே தர சொல்லுங்கண்ணா.
நாங்கள் கீழ்புத்துப்பட்டுலேருந்து வரோம், விழுப்புரம் மாவட்டம். ஃப்ரெண்டுக்காண்டி கூட வந்திருக்கேன்.
ஓகே ஓகே. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி வேலூர் பற்றி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான், அவர் மூலியம் தான் வியாபாரமே ஆச்சு. ரொம்ப தங்கமான குணம். ஆனால் மறைஞ்சு மறைஞ்சு ஓடுறாரு. சரி ஓட்டம் பரவாயில்லைங்க. அதே பாருங்கள், இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்போம், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம் சார். பாண்டிச்சேரி போகுது. பாண்டிச்சேரி பக்கத்தில் என்ன ஊர்னா? என்ன ஒரு பாண்டிச்சேரி பக்கத்தில்? கீழ் புத்துப்பட்டு. கீழ் புத்துப்பட்டு. அண்ணா ஒன்று முன்ன விடுங்கண்ணா. அண்ணா ஒன்று அண்ணா சூப்பராக இருப்பா சார் வண்டி, அருமையான வண்டி சார். இவங்க தான் சேர்த்தது வண்டியை. அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் எடுத்து கொடுத்தாரு. நல்லா இருக்கட்டுங்க. வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக ஈகோ பாருங்க. நீ நம்மாட்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2000 ரூபா போட்டு வச்சிருந்தேன். அப்புறம் 2.25 ஆக்கினேன், அப்புறம் 2 ரூபா ஆக்கினேன், 1.90 ஆக்கினேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக 1,82,000 தர பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். ஆனால் பார்த்தா பாய் சார் அருமையான வண்டியை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சூப்பரான தட்டார் வந்து. இவர் மல்லிகை கடை வச்சார் பாய் சார். நல்லா இருக்கணும். அதாவது ஒரு டாட்டா ஏசி வச்சுருந்தார், அதை குத்துட்டு மேல ஒன்று காசு குத்து எடுத்துட்டாப்புல. அதுவும் எல்லாம் டேரெக்டாக கஸ்டமரே வியாபாரம் பண்ணி கொடுத்தேன். இவர் குழந்தை பாருங்கள், என்ன பேர் இவர் பேர்?
ஃபாஜில், முகமது ஃபாஜில்.
முகமது பாச்சின்னு. ஒரு மனநல பாதிக்கப்பட்டார். மனசார அந்த குழந்தை வாத்துங்க. சொல்ல ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்லு. ஆமாம், ஹாய் ஹாய். ஆ ஆ சொல்லிருங்க. வருது வருது.
எங்கே தரீங்க சொல்லுங்கள், எங்கே தரீங்க?
வந்த வாசிலேருந்து வரேண்ணே. தெள்ளார் பக்கத்தில் தெள்ளார்.
எப்படி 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 வண்டி?
வண்டி நல்லாயிருக்கு.
சரி, நான் விமானத்தோட ஓட்டி காமிச்சேன் உங்களுக்கு வண்டியை.
ஆ நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஓட்டி காமிச்சிங்க.
வண்டி சொன்னேன், நல்லா இருக்கு வண்டி. ஓகே. இப்போ எங்கே நேராக எங்கே போகிறீங்க?
ஆ வீட்டு தான்.
அப்போ நாகூர் ரூபா வண்டி, நாகூர் ரூபா ஓட்டிங்களா?
ஆ நாகூர் அடுத்தது, நாகூர் அடுத்தது.
நாகூர் அடுத்தது. சரி இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டயர் கூட ஸ்டெப்னி ஒன்றும் இல்லைன்னாப்பில் அதையும் கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். நல்லா இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். போட்டு பாருங்க, எல்லாரும் போது பாருங்கள், சூப்பராக வண்டி நல்லாயிருக்கும். Ranipet low budget Saravanan bus பாருங்க, அட்டகாசமாக பாருங்கள், செம்ம வண்டி. 2007 மாடலு, எல்லாம் எஃப்சி எல்லாம் கலந்து வண்டி. வந்தார் பேசி நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இன்றைக்கி வந்து எடுத்துட்டாரு பாருங்கள். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி ஒரு வியாபாரம். இன்றைக்கி ரெண்டு வண்டி சும்மாலாம் கொடுத்துட்ட வண்டியை போயிடுச்சு பாருங்கள். ஐயா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாலாஜா பக்கத்தில் பாகவலின்னு வந்துட்டார். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயா என்கிட்ட வந்து அந்த வண்டிக்காரங்க தான் இருக்கிறாரு அவர். கொஞ்சம் வாங்க, வா சார், வா சார், வா சார், இங்க வா சார். சரி, வண்டிக்காரங்க இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா 75 ரூபா 90 ரூபா சொல்லியிருந்தார். எத்தோன்னு 40 ரூபாய் கேட்டார். அப்போ 45 கேட்டார். 50 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நம்ம கொடுக்குறது பார்த்தா பொருள் நல்லா தரமாகவும் கொடுப்பேன். சின்ன சின்ன வேலையும் பார்த்துக்கிறார். எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்ல போகிறேன். எங்கே இருந்தால் சொல்லுமா.
சார் வணக்கம் சார், நான் பாகவல்லேருந்து வரேன். வாலாஜா டோல்கேட்டு கீழே. இவர் வீடியோ நான் பார்த்துருந்தேன், ஷாப் வீடியோ போட்டிருந்தாரு, பார்த்துருந்தேன். எனக்கு அந்த கார் எனக்கு பிடிச்சிருந்தது. உடனே வந்து அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போயிட்டேன் நேற்று. இன்றைக்கி வந்து கார் எடுத்துட்டேன். ரொம்ப நன்றி சார்.
எல்லாரும் வரலாமா?
மேலும் மேலும் எல்லோரும் வரலாம். நம்ம அண்ணனை நம்பி எல்லோரும் வரலாம், நம்பி வரலாம். காசே இல்லைனா கூட அண்ணன் வண்டி கொடுப்பாரு.
காசு எல்லாம் கட்டி கொடுப்பாரா?
ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.